M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு கோரிக்கைகளை வைத்து கடந்த முப்பது நாட்களாக போராடி வந்த திருப்பெரும்புதூர் சாம்சங் தொழிலாளர்களுடைய போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. தொழிலாளர்கள் வழக்கம் போல் வேலைக்கு திரும்புகிறார்கள். தொழிலாளர்கள் வைத்த கோரிக்கையை முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மூலமாக நாங்கள் முடித்து விட்டோம் என்று நேற்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா, அமைச்சர் தாமோ அன்பரசன், அமைச்சர் கணேசன் உள்ளிட்டோர் பேட்டி கொடுத்தாங்க. சாம்சங்ல இருந்தும் அறிக்கை வெளியிட்டு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தது, தொழிலாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது, தொழிலாளர்கள் வேலைக்கு திரும்புறாங்க என்று அறிவிச்சிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இன்றைக்கு மீண்டும் தொழிலாளர்கள் அந்த இடத்துல போராட்டத்தை தொடர்றாங்க. அமைச்சர்கள் சொன்னது உண்மையா, தொழிலாளர்கள் சொன்னது உண்மையா? பேச்சுவார்த்தை ஏன் முடிஞ்சதா சொல்லப்பட்டது, ஏன் இன்னும் முடியல? சாம்சங் தொழிலாளருக்கு என்ன பிரச்சனை, சாம்சங் நிறுவனத்துக்கு என்ன பிரச்சனை, இதுல அரசுடைய தலையீடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
சாம்சங் சவுத் கொரியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இன்னைக்கு வந்து உலகத்துல ஒரு டாப் டென் கம்பெனிஸை நம்ம சொன்னோம் அப்படின்னா அதில் சாம்சங் வந்து ரெண்டாவது இல்லை முதல் இடத்துல வைக்கலாம். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் கோடியை இலக்காக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். அதுல ஒரு லட்சம் கோடி இந்தியாவிலிருந்து மட்டுமே வருமானம் வருவதாக சொல்லப்படுற நிறுவனம். அந்த ஒட்டுமொத்தமான சாம்சங்குடைய வருமானத்துல முப்பது விழுக்காடு இந்தியாவிலிருந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அந்த சவுத் ஏசியாவில் இருக்கக்கூடிய, பொதுவாக ஏசிய கண்ட்ரீஸ்ல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாடுகளுக்கு நம்ம திருவள்ளூர்ல ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் கூடிய சுங்குவார்சத்திரம் சிப்காட் சிப்காட்டில் தான் மிக முக்கியமான ஒரு தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலை நம்பி தான் பத்து நாடுகளுக்கான உற்பத்தியை சாம்சங் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபேக்டரியில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் பணி செய்கிறாங்க. அந்த தொழிலாளர்கள் தான் கிட்டத்தட்ட முப்பது நாட்களாக கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த போராட்டத்தை தொடங்குறாங்க. இன்றையோடு கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் நிறைவடையுது. இந்த முப்பது நாட்களுக்கு இந்த போராட வேண்டிய தேவை என்ன அப்படின்னா மூன்றே மூன்று முக்கியமான கோரிக்கை. பதினாலு கோரிக்கை தொழிலாளர் வச்சிருக்காங்க. அது மிக மூன்றே கோரிக்கை தான். ஒன்று, யூனியனை அமைப்பதற்கு சங்கம் தொடங்குவதற்கு அனுமதி தரணும், தொடங்கப்பட்ட சங்கத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கணும். இதுதான் அவங்க வைக்கிற மிக முக்கியமான கோரிக்கை. அதே போல தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை ஒன்பது மணிலிருந்து எட்டு மணி நேரமாக குறைக்கணும். உலகம் முழுக்க பல்வேறு கட்ட போராட்டத்துக்கு பிறகு தொழிலாளர்கள் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி வாங்கியிருக்காங்க. எயிட் ஹவர்ஸுங்கிறது வந்து தொழிலாளர்களுடைய உரிமை. எட்டு மணி நேரம் தான் ஒரு மனிதனால வேலை செய்ய முடியும். அந்த எட்டு மணி நேர வேலையை ஒன்பது மணி நேரம் சாம்சங் வழங்குது. மற்ற நிறுவனங்களில் மூணு ஷிஃப்ட் இருக்கும். ஆனால் சாம்சங்கை பொறுத்தவரை மெயின்டெனன்ஸ் தவிர மற்ற எல்லாத்துக்குமே ரெண்டு ஷிஃப்ட் தான். மேனுஃபேக்சரிங் யூனிட்டோ இல்லை அசம்பிளி யூனிட்டோ இல்லை பேக்கிங் யூனிட்டோ இல்லை வந்து குவாலிட்டி செக்கிங்கோ எல்லாத்துக்குமே டூ டூ ஷிஃப்ட், ரெண்டு ஷிஃப்ட் தான். அந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் நீங்கள் எயிட் ஹவர்ஸ் மட்டும் தான், எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்ய வேண்டும். அதே போல் ஊதிய உயர்வு சம்பள உயர்வை அந்த யூனியன்ல கலந்து பேசி முடிவெடுக்கணும் அப்படிங்கிற இந்த மூணு கோரிக்கை. யூனியன் அமைக்கணும், அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கணும், வேலை நேரத்தை குறைக்கணும், ஊதிய உயர்வு கொடுக்கணும். மிக குறைவான ஊதியத்துக்கு நாங்கள் வேலை பார்க்குறோம், கொத்தடிமை போல அடிமை போல விலை பெரிய நிறுவனம், பல லட்சம் கோடியை சம்பாதிக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் ஆகச்சிறந்த பணியாளர்கள் இருக்காங்க. சொல்லப்போனால் வந்து இங்க இருக்க பணியாளர்கள் கொரியாவுக்கோ இல்லை சைனாவுக்கோ போகும்போது அங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்லாம் வியந்து பார்க்குற அளவுக்கான ஊழியர்கள் தமிழ்நாட்டில் இந்த குறிப்பிட்ட பிளான்ட்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் மிக சொற்ப சம்பளம் வழங்கப்படுகிறது, உழைப்பு அவங்களுக்கு சுரண்டப்படுகிறது என்கிற அந்த கோரிக்கையை வச்சு தான் இந்த தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. போராட்டத்தில் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. இந்த ஐந்தாம் கட்ட பேச்சுவார்த்தையில தமிழ்நாட்டினுடைய தொழிலாளர் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய டிஆர்பி ராஜா, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், சிறு குறு தொழில் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மூணு பேரும் சாம்சங்ல போராடக்கூடிய தொழிலாளர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வராங்க. தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, இவங்க யூனியன் அமைப்பதற்காக லேபர் கமிஷன்ல என்ன பண்றாங்க, ஒரு சிஐடியு முதல்ல வந்து யூனியன் அமைக்க சொன்ன உடனே சிஐடியு உள்ள வராங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொழிலாளர் சார்ந்த ஒரு அமைப்பு, ஒரு தொழிற்சங்கம். சிஐடியு உள்ள வந்து சிஐடியு தொழிற்சங்கம் அமைப்பிற்கு லேபர் கமிஷன்ல ஒரு மனு கொடுக்குறாங்க. இந்த மனுவின் மீது லேபர் கமிஷன் என்ன பண்ணிருக்கணும்னா அங்கீகாரம் கொடுத்துருக்கணும், இல்லை கிடப்பில் போட்டிருக்கணும். அங்கீகாரம் கொடுப்பது முறை, இது கான்ஸ்டியூஷன். ஒரு தொழிற்சங்கம் அமைப்பிற்கு ஒரு தொழிலாளர்களுக்கு முறையான எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் லேபர் கமிஷனு அதை கொடுத்துருக்கணும், தொழிலாளர் ஆணையம் அதை கொடுத்துருக்கணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா சாம்சங் நிர்வாகத்துக்கு அவங்க ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இப்படி உங்க நிறுவனத்துல ஆயிரத்தி எண்ணூறு பணி செய்யறாங்க, அதுல ஆயிரத்தி முந்நூறு பேர் இணைந்து சிஐடியு அப்படிங்கிற யூனியனை சாம்சங் சிஐடியு யூனியன், சாம்சங் தொழிலாளர் நலச்சங்கம் அப்படின்னு தொடங்க இருக்கிறாங்க. இதுக்கு நீங்க அனுமதி கொடுங்கன்னு கேட்கறாங்க. அந்த சாம்சங் என்ன பண்ணுது, நாங்க அனுமதி தர முடியாது, சாம்சங்கிற பேரை நாங்க பேட்டன் ரைட் வாங்கியிருக்கோம், அதனால எங்க பேரை பயன்படுத்துறதுக்கு எங்களால் அனுமதி தர முடியாதுன்றாங்க. இந்த பேட்டன் ரைட்டுங்கிறது ஒரு பொருளை விற்ப விற்கிற நிறுவனத்துக்கு மட்டும்தான். இப்போ இந்த தொழிலாளர்கள் சாம்சங்கிற பேரை விற்க போறாங்களா? இல்லை. அவங்க சாம்சங் பெயர்ல ஒரு தொழிற்சங்கம், இப்போ என்எல்சின்னு இருக்கு, அதுவும் பேட்டன் ரைட் தான். என்எல்சி பேர்ல தொழிற்சங்கம், பிஹெச்எல் அது பேட்டன் ரைட் தான், பிஹெச்எல் பேர்ல தொழிற்சங்கம் இருக்கு. இப்படி எத்தனையோ நிறுவனங்களை சொல்ல முடியும். அப்படி சாம்சங் பெயர்ல தொழிற்சங்கம் தான் ஆரம்பிக்கிறவங்க சாம்சங் பெயரை பயன்படுத்தி அவங்க பொருளை உற்பத்தி பண்ணவோ விற்கவோ போறதில்லை. ஆனால் சாம்சங் அந்த பேட்டன் ரைட் அடிப்படையில் அனுமதியை மறுக்கிறாங்க. அனுமதி மறுத்த உடனே இதை அப்படியே கிடப்பில் போடுவது, இதுதான் இந்த போராட்டத்தை தொடங்குற இடம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நிறுவனத்தில் பேசி பேசி பார்க்குறாங்க, முடியல. நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த தொழிலாளருடைய போராட்டத்தை முடக்குவதற்காக நிறுவனம் அந்த நிறுவனத்தில் கூடிய தங்களுக்கு வேண்டப்பட்ட, எப்பவுமே ஒரு நிறுவனம் இருந்தால் எதிர்க்கிறவன் நாலு பேர் இருப்பான், ஆதரவாக நாலு பேர் இருப்பான் இல்லையா? கம்பெனி ஆள், கம்பெனி மு முதலாளிகளுக்கு மேனேஜர்ஸ்க்கு ரொம்ப நெருக்கப்பட்ட ஆள் இருப்பான். இந்த வேலையில் விட்டால் நமக்கு வந்து வாய் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா அந்த வேலையில் நீ நீ வந்து கம்பெனி சாதகமாக இருந்தால் உனக்கு போனஸ் கிடைக்கும், உனக்கு வந்து கொரியாவுடைய யூனிட்டுக்கு போகலாம், நீ பேங்காங் பட்டாயா டூர் போகலாம், உன் வீட்டுக்கு வந்து என்னென்னமோ வாங்கிக்கலாம், உனக்கு கம்பெனியை லோன் போட்டு கொடுக்கும், உனக்கு கார் வாங்கி தரும், உனக்கு வீடு வாங்கி தரும், நாளைக்கு இன்றைக்கி நீ வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், நாளைக்கு மேனேஜரு, இன்றைக்கி சாதாரண லேபரு, நாளைக்கு நீ வந்து பெர்மனன்ட் லேபர் ஆக போகிற அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசி அந்த நிறுவனம் என்ன பண்ணுது, ஒரு கமிட்டி மெம்பர்ஸை உருவாக்குது. ஒவ்வொரு யூனிட் அங்கே யூனிட் கூடிய ப பல்வேறு பகுதிகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கமிட்டி மெம்பர்ஸ் உருவாக்குது. இந்த கமிட்டி மெம்பர்ஸ்கிட்ட நீங்கள் உங்களுடைய புகார்களை குறைகளை சொன்னால் கமிட்டி மெம்பர்ஸ் எங்ககிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு குறைகளை தீர்த்துருவோம், யூனியன்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சிஐடி யூனியனுக்கு போயிடாதீங்க, எங்கள் யூனியனுக்கு வாங்கன்னு சொல்லி கம்பெனியே ஒரு யூனியனை உருவாக்குது. இது தாத்தா காலத்து டெக்னிக். ஒரு தொழிற்சங்கம் இருக்குன்னா அந்த தொழிற்சங்கத்தை உடைப்பதற்கு இன்னொரு சப்பா ஒரு தொழிற்சங்கத்தை அற கம்பெனியை உருவாக்கும். அப்படி கம்பெனியை ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் உருவாக்குது. இது இருக்கா? இப்போ அமைச்சர்கள் உள்ள போறாங்க அப்படி வச்சுக்கோங்க. அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை எங்க போறாங்க? சிஐடியூல போராடக்கூடிய ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க. முத்தரப்பு மூணு மும்மூர்த்தி அமைச்சர்கள் மூணு பேர், இந்த பக்கம் கம்பெனி ஸ்டாஃபு, இந்த பக்கம் அதாவது கம்பெனி ஆட்கள், இந்த பக்கம் தொழிலாளர்கள், முத்தரப்பு பேச்சுவார்த்தை. இதுல தொழிலாளர்களுடைய கோரிக்கையை கம்பெனி ஏற்கலை. தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை அமைச்சர்கிட்ட சொல்றாங்க. தொழிலாளர் தரப்புலேருந்து சிஐடி தரப்புலேருந்து சிஐடி தலைவர் முத்துக்குமார் இருந்து பல தலைவர்கள் போயிருக்காங்க. அந்த தொழிலாளர்கள் உள்ள இருந்திருக்காங்க. அமைச்சர்கள் எல்லாத்தையும் ஆஹா அப்படியா, ஓ அப்படியா, ஓ இதெல்லாம் நடக்குதா, இப்படிலாம் பண்றாங்களா, இவ்வளோ மோசமாக நடத்துறாங்களா, ஓ இதெல்லாமா கம்பெனியில் நடக்கும் ஐயா, இந்த மாதிரி ஒரு கம் இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரியா ஒரு தொழிலாளி, அவரை வந்து கொண்டு போய் தனியில் உட்கார வச்சிட்டாங்க ஐயா, பனிஷ்மெண்ட் மாதிரி போட்டாங்கய்யா அப்படின்னு. பனிஷ்மெண்ட் மாதிரி போட்டாங்களா? தனியாக உட்கார்றது என்ன பனிஷ்மெண்ட்? தனியாக உட்கார்ந்தா நல்லா தானே இருக்கும்னு இருக்காரு டிஆர்பி ராஜா. அவர் பணக்கார வீட்டு பிள்ளை, அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கம் சொல்கிறாங்க. அப்படி இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டில் முன் வச்சோன்னே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இப்போல்லாம் நடக்குமா, ஓ அப்படியா, ஆஹா ஓ ஓ அப்படின்னு கேட்டு போயிட்டாங்க. பேச்சுவார்த்தை தோல்வி தழுவுகிறது. ஆனால் அதை வெளியே சொல்லாமல் இந்த தொழிலாளர்களை வெளியே அனுப்பிச்சிட்டு, உண்மையாக போராடக்கூடிய ஆயிரத்தி முந்நூறு பேரை வெளியே அனுப்பிச்சிட்டு நேராக அமைச்சர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு முந்நூறு பேரை எங்க அந்த கமிட்டி மெம்பர்ஸுங்கிற பேரில் நிர்வாகம் தயாரித்து வைத்திருந்த நிர்வாகத்துடைய அல்லக்கைகளாக இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களை கூட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவை எட்டி விட்டோம். தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக சொல்லிவிட்டார்கள். தொழிலாளர்களுக்கு நிர்வாகம் சார்பில் இனிமேல் இப்போ வந்து கல்யாணம் முடியுது அப்படின்னா ரெண்டு நாள் லீவ் இருந்துச்சு, இனி அதை நீ வந்து நாலு நாளாக எடுத்துக்கலாம், இல்லை அஞ்சு நாளாக எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து குழந்தை பிறந்தா மூணு நாள் லீவு, அதை நீ ஒரு வாரம் லீவாக எடுத்துக்கலாம். அதே போல் வந்து ஐயாயிரம் ரூபா அந்த தீபாவளிக்கு போனஸ் மாதிரி தீபாவளிக்கு இதுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா நிர்வாகம் தரதா சொல்லியிருக்கு. எப்படி அவன் கேட்பது எட்டு மணி நேர வேலை, யூனியன், அதுக்கான அங்கீகாரம், அதே போல சம்பள உயர்வு, மாதம் மாத சம்பள உயர்வு, முறையான சம்பள உயர்வு. இவர்கள் சொல்வது ஐயாயிரம் ரூபாய். எப்படி போராடுகிற மக்களுடைய போராட்ட உணர்வை தடுப்பதற்காக மக்கள் கொந்தளிப்பில் இருக்கும்போது வெள்ள நிவாரணம் போது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மக்களை ஆஃப் பண்ணுமோ, கஜா புயல், தானே புயல், வரதா புயல், மிக்ஜாம் புயல் வந்தால் மக்களுடைய கொந்தளிப்பை அடக்குவதற்கு அந்த நேரத்தில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து கட்டுப்படுத்துமோ, அதே போல நிரந்தரமாக தேவை வெள்ள நிவாரணம் போகிறதுக்கான வடிகால் வாய்க்கால், அதை செஞ்சு கொடுக்காம ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து மக்களை ஆஃப் பண்ணது போல அரசு தலையிட்டு ஐயாயிரம் ரூபாய் பொங்கு தீபாவளிக்கு ஐயாயிரம் ரூபாய் இப்போ தர்றாயா, தற்காலிக அந்த ஐயாயிரம் ரூபாய்க்காக இந்த போராட்டத்தை விட்டு விட்டு வாங்கன்னு சொல்லி தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சரும் சிறு குறு தொழில்துறை அமைச்சரும் மூணு பேரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை முடக்க பார்க்குறாங்க என்று சிஐடியினுடைய ஒட்டுமொத்தமான அமைப்பும் இன்னைக்கு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஒரு அரசு எப்போதுமே தொழிலாளர்கள் பக்கம் நிற்கணும். இந்த அரசு எதுக்காக சாம்சங் நிறுவனத்தை தமிழ்நாடுக்குள்ள கொண்டு வந்துச்சு? எந்த அரசோ கொண்டு வந்துச்சு? இந்த சாம்சங் நிறுவனம் வந்தா உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கேட்ட சம்பளம் கிடைக்கும், சம்பளத்தை வைத்து நல்ல வாழ்க்கை வாழலாம். அதனால தான் நாங்கள் சாம்சங் கொண்டு வரோம். அமெரிக்காவுக்கு ஐயா ஸ்டாலின் போவதும், அரபு நாடுகளுக்கு போகிறதும், சிங்கப்பூருக்கு போகிறதும், ஜப்பானுக்கு போகிறதும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க, வேலை கொடுத்தா அந்த வேலைக்கான சரியான சம்பளம் கொடுக்கப்படணும், வேலை நேரம் சரியாக கொடுக்கப்படணும்ல. அதை கேட்டு போராடும் போது அவங்க பக்கம் நிற்காம சாம்சங்குடைய நிர்வாகம் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட போறதில்ல. ஆனால் இந்த தொழிலாளர்கள் திமுக ஓட்டு போட்ட மாதிரி பல நூறு பேர் இருப்பான். திமுக கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்த போராட்டத்தை முதல்ல முன்னெடுத்து கொண்டு போறாங்க. அவங்களுக்கும் இவங்க மதிப்பு கொடுக்கல, போராடுகிற தொழிலாளர்களுக்கும் மதிப்பு கொடுக்கல. கருணாநிதி காலத்து ஆதி காலத்து டெக்னிக்கை பயன்படுத்தி உண்மையா போராடக்கூடிய போராளி போராட்டக்காரர்களுடைய தொழிலாளருடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாம பொய்யாக அமைச்சர் டிஆர்பி ராஜா வெக்கமே இல்லாம பேட்டி கொடுக்குறாருங்க. வெக்கமே இல்லாம இந்த போராட்டம் சுமூகமா முடிஞ்சிருச்சுங்கிறாரு. தன்னுடைய பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு கிராண்ட் சக்சஸ் பண்ணிட்டேன், போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டேன், தொழிலாளருடைய கோரிக்கை நிறைவேற்ற வச்சுட்டேன்னு சொல்லி போடுறாரு. இங்க மக்கள் போராடிட்டு இருக்கான். அப்ப நீங்க வந்து ஊடகத்தின் மூலமாக போராட்டம் நிறைவுக்கு வந்தது, போராட்டம் முடிவுக்கு வந்தது, தொழிலாளருடைய கோரிக்கை நிறைவேற்றி வச்சுட்டா டிஆர்பி ராஜா அப்படின்னு ஃபோக்கஸ் காட்டிட்டு இந்த பக்கம் உண்மையான தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்கான். அவனுடைய வாயில மண்ணள்ளி போட்டுட்டு இந்த பக்கம் யாரை ஏமாத்துகிறார் டிஆர்பி ராஜா?
சாம்சங் என்ன சொல்கிறாங்க, என் கம்பெனியில் வேலை பண்ணுறவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சிஐடி தரப்பில் எங்கள் கிட்ட தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. ஸோ நீங்கள் அது சிஐடி கிட்ட உங்ககிட்ட தான் பேசணும்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் கோர்ட்டில் இருக்குது. ஸோ கோர்ட்லேருந்து வந்த பிறகு அதையும் நம்ம பேசிக்கலாம்.
இந்த நிறுவனம் மட்டுமல்ல, ஏற்கனவே ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்கும் இதே அரசாங்கம் ஆதரவு பண்ணது. அந்த ஃபாக்ஸ்கான் குறித்து பேசியதற்கு தான் என் மீது வழக்கு போட்டாங்க. நான் வந்து ஊடகங்களில் வந்த செய்தியை சொன்னேன். ஊடகங்களில் திருமாவளவன், அண்ணன் சீமான் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தந்தி டிவி, புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டின்னு எல்லாத்துலேயும் வந்த செய்தியை பதிவு பண்ணதுக்கு என் மீது குண்டர் சட்டம் போட்டு கைது பண்ணி சிறையில் போட்டு இரநூத்தி பதிமூணு நாள் வச்சாங்க ஒரு ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்காக பேசியதற்காக. அந்த ஃபாக்ஸ்கானுக்கும் அன்றைக்கு அதே தாமோ அன்பரசன், அன்றைக்கு தொழில்துறை அமைச்சர் வேற ஆள், அவர் எல்லாரும் ஆதரவு நின்னாங்க. அந்த அந்த போராடக்கூடிய மக்களின் பக்கம் நிற்கல, போராடக்கூடிய பிள்ளைகளின் பக்கம் நிற்கல. இன்றைக்கும் அந்த சாம்சங் தொழிலாளருக்கு ஆதரவாக நிற்காம முதலாளியின் பக்கம் ஆதரவு நிற்கிறாங்க. முதலாளியின் பக்கம் ஒரு அரசு ஆதரவாக நிற்கும் என்றால் அந்த அரசு எப்படி மக்கள் அரசாக இருக்க முடியும்? இதில் பேசும்போது அமைச்சர் சொன்னதாக அங்கே இருக்க தொழிலாளர்கள்லாம் சொல்றாங்க. அதாவது நீ அதாவது உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது, இந்த மாதிரி பண்ணுறது, இந்த கண்டிஷன் போடுறது, இதெல்லாம் வந்து இங்கே இருக்க ஏதாவது மேனேஜர்ஸ் பண்ணுவாங்க, நிர்வாகம் பண்ணும். சாம்சங்குடைய முதலாளிகளுக்கு நிர்வாகத்துக்கு இதெல்லாம் வந்து தெரிய வாய்ப்பில்லை, அவங்க இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. அதாவது முதலாளிகளுக்கு ராஜ விசுவாசியாக நடந்து கொள்வது எப்படி என்பதை தமிழ்நாடு அமைச்சர்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளோ வாங்கியிருக்காங்க இல்லையா, போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதலாளிகளுக்கு வேலை செய்கிறது மக்களுக்கு விசுவாசம் சாம்சங் முதலாளிக்கு. அமைச்சர் என்பவர் யாரு? மக்களுடைய பிரதிநிதி. எனக்கு தெரிஞ்சு த தமிழன் பிரசன்னா, நம்ம மரியாதைக்குரிய திமுகவுடைய கொள்கை உறுப்பு செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர் தான் சொல்லுவார், முதல் முதலமைச்சருங்கிறது யாரு? என் வீட்டில் அடப்பு அடைச்சிக்கிச்சு, கக்கூஸ் அடைச்சிருச்சு, குத்தணும் கூப்பிடு, அதுக்கு அதுக்கான ஆள் தான் முதலமைச்சர்னாரு. கவுன்சிலர்னா வந்து அடப்படைக்கிற மாதிரி முதலமைச்சருங்கிறது மக்களுடைய சேவகன், மக்களுடைய ஏவலன், மக்களுக்காக பேசக்கூடியவர். அப்போ அதே போலதான் அமைச்சர் பெருமக்களும் மக்களுடைய பிரதிநிதி. மக்கள் போய் நேரடியாக ஒரு விஷயத்தை போய் பேச முடியல, அமைச்சர் பேசி வாங்கி தரணும். சாம்சங் நிர்வாகத்தில் எல்லா எல்லாரும் நேரடியாக அணுகிற முடியாது. அப்போ அதுக்கு இடையில ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் தேவைப்படுறாரு, ஒரு பிரதிநிதி தேவைப்படுறாரு. மக்களுடைய குரலை, தொழிலாளருடைய குரலை, தொழிலாளருடைய பிரச்சனையை பேசி சாம்சங் நிர்வாகத்திலிருந்து வாங்கி கொடுக்க. யாரும் அமைச்சர் அம தமிழ்நாடு அமைச்சர் வந்து கொடுக்க சொல்லலை, தமிழ்நாடு ஃபண்ட்லேருந்து கேட்கல, இதுக்கு நிதி ஒதுக்குங்கன்னு சொல்லலை. ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனத்திடமிருந்து எங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க, எங்கள் யூனியனை அமைக்க விடுங்க, அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க சொல்லுங்க, எல்லா பேச்சுவார்த்தையும் யூனியன் மூலமாக எங்களுக்கு பேசுங்க. அவ்வளவுதான் அவங்க வைக்கிற கோரிக்கை. மூணு தான் முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு எதுக்கு கஷ்டமா இருக்கு? பணம் கொடுக்க போகிறது சாம்சங் நிர்வாகம் தானே. அவன பணம் இல்லாத கம்பெனியா, இல்லை திவாலா போகிற கம்பெனியா, இல்லை லாபம் இல்லாமல் செல்லக்கூடிய தொழிற்சாலையா? அது லாபகரமான தொழிற்சாலை. அதுவும் ஒட்டுமொத்தமான அந்த உற்பத்தியில பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழிற்சாலை இந்த குறிப்பிட்ட சுங்குவார் சத்திரம் சிப்காட் தொழிற்சாலை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல இதுல என்ன பெரிய குடும்பம்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு சாம்சங் நிர்வாகிகள் இப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க, ஊதிய உயர்வு கேட்கறாங்க, எட்டு மணி நேரம் டியூட்டி கேட்கறாங்க, யூனியன் அமைப்பிற்கு அங்கீகாரம் கேட்கறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுமானே தெரியல. ஏன்னா அமைச்சர் பெருமக்கள் எப்படி ஊடகத்தை சந்திச்சு ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில், மீடியாக்கள்கிட்ட நாங்கள் பிரச்சனையை முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொடியாட்டிட்டாங்க, வெள்ளை கொடியாட்டி விட்டாங்க. இப்போ அங்கே எப்படி ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க? நாங்கள் போனோம், மூணு பேர் உட்கார்ந்தோம், பேசணும், சரி பண்ணிட்டோம். எனக்கு தெரிஞ்சு சிஐடியூவில் ஒரு தலைவர் வந்து ஒருத்தர் இன்னைக்கு பேசியிருக்காரு, அவர் அழகாக சொல்லியிருக்காரு, எதுக்கு மூணு பேர் வந்தீங்க?
பேசுறதுக்கு எதுக்கு மூணு பேர் வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒரு ஒரு விளக்கத்தை சொல்றாரு. ஒரு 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 மன்னனா அவன் தன்னுடைய கூலியை வேலை பார்க்குற ஆள்கிட்ட சொல்லிட்டு, எப்பா இந்த நாலு பேரும் போயிட்டு ஊசி தூக்கிட்டு வாங்கிட்டு இருக்கான். ஊசியை நாலு பேர் தூக்குறதா இருந்தா ஒரு ஆள் ஊசியை கொடுத்துட்டு நாலு பேர் வரலாம், நாலு பேரும் போய் ஊசி தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லி ஆமாம் ஆமாம் சொல்லிட்டாரு நம்முடைய குரு. அதனால என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு பனைமரத்தை வெட்டியிருக்காங்க. பனைமரத்தை வெட்டி அதில் ஊசியை குத்தி பனைமரத்தை தூக்கிட்டு போனாங்களாம். நாலு பேர் என்னடா பனைமரத்தை வெட்டி கொண்டு வரீங்க, நீங்கள் தானே நாலு பேர் சேர்ந்து ஊசியை தூக்க சொன்னீங்க, அதனால தான் பனைமரத்தை வெட்டி அதில் ஊசியை குத்தி நாலு பேர் தூக்கிட்டு வரணாங்களாம். அப்படி தான் இருக்கு உங்கள் மூணு பேரோட பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.